திமுகவுக்கு மீண்டும் கடும் சவாலை கொங்கு மண்டலம் கொடுக்கிறது. விஜயின் வருகையினால் திமுகவின் வெற்றிக்கு பங்கம் விளைய இருக்கிறது. இங்கு நான்கு முனை போட்டியினால் வெற்றி யாருக்கு என்பது குறித்து கிங் குழுமம் மக்களிடையே பரவலாக கருத்து கணிப்புகளை எடுத்தது. அதன் வெளிப்பாட்டில் இன்று கொங்கு மண்டலத்தின் நிலவரங்களை இன்று பார்க்க இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது குறித்து மக்களின் கருத்து கணிப்புகளை எடுத்து மாவட்ட வாரியாக வெளியிட்டு வருகிறோம். அதன் இறுதி வடிவமாக மண்டல வாரியாக யாருக்கு எவ்வளவு சீட்டு கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று கொங்கு மண்டலத்தில் முந்துவது யார்? அதிமுக வெர்சஸ் திமுகவா, அதிமுக வெர்சஸ் திமுக என்று பார்க்கும் பொழுது கொங்கு மண்டலத்தில் உள்ள அறுபத்தி ஒரு இடங்களை வெல்ல போவது யார்? தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாடு மக்களின் மனநிலை எப்படி இருக்கும், நான்கு முனை போட்டியினால் வெற்றி யாருக்கு என்பது குறித்து கிங் குழுமம் மக்களிடையே பரவலாக கருத்து கணிப்புகளை எடுத்தது. அதன் வெளிப்பாட்டில் இன்று கொங்கு மண்டலத்தின் நிலவரங்களை இன்று பார்க்க இருக்கின்றோம். கொங்கு மண்டலத்தில் kovai, tiruppur, erode, nilgiri, karur, namakkal, salem, krishnagiri, dharmapuri ஆகிய ஒன்பது மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. kovai மாவட்டத்தில் kovai வடக்கு, kovai தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், தொண்டாமுத்தூர், மேட்டுப்பாளையம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. kovai மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இது அதிமுகவுக்கு கடந்த காலங்களை போன்று அவர்களது வாக்கு வங்கியை அவர்கள் காப்பாற்றிக் கொண்டாலும் திமுகவின் ஏறுமுகமாக இருந்த வாக்கு வங்கியை தவெகவின் வருகையினால் திமுகவின் வெற்றி பாதிக்கப்பட்டு அதிமுகவின் வெற்றி ஒட்டுமொத்தமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது kovai மாவட்டத்தில். tiruppur மாவட்டத்தில் tiruppur வடக்கு, tiruppur தெற்கு, பல்லடம், அவிநாசி, தாராபுரம், மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, காங்கேயம் ஆகிய எட்டு தொகுதிகள் உள்ளன. tiruppur மாவட்டத்தில் உள்ள எட்டு தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணியும் நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. erode மாவட்டத்தில் erode கிழக்கு, erode மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் மூன்று தொகுதிகளை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. nilgiri மாவட்டத்தில் உதகமண்டலம், குன்னூர், கூடலூர் ஆகிய மூன்று தொகுதிகள் உள்ளன. nilgiri மாவட்டத்தில் மொத்தமுள்ள மூன்று சட்டசபை தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. karur மாவட்டத்தில் karur, அரவக்குறிச்சி, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் ஆகிய நான்கு தொகுதிகள் உள்ளன. karur மாவட்டத்தில் மொத்தமுள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. விஜயின் வருகையினால் திமுகவின் வெற்றிக்கு பங்கம் விளைய இருக்கிறது. இங்கு namakkal மாவட்டத்தில் ராசிபுரம், namakkal, திருச்செங்கோடு, குமாரபாளையம், சேந்தமங்கலம், பரமத்திவேலூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. namakkal மாவட்டத்தில் மொத்தமுள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் ஒரு தொகுதியை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. salem மாவட்டத்தில் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், edappadi, மேட்டூர், சங்ககிரி, salem மேற்கு, salem வடக்கு, salem தெற்கு, வீரபாண்டி ஆகிய பதினோரு தொகுதிகள் உள்ளன. salem மாவட்டத்தில் மொத்தம் உள்ள பதினோரு சட்டசபை தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் ரெண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. krishnagiri மாவட்டத்தில் krishnagiri, ஒசூர், தளி, வேப்பனஹள்ளி, ஊத்தங்கரை, பருகூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த krishnagiri மாவட்டத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் ஒரு தொகுதியை திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்களின் கருத்து கணிப்பிலிருந்து தெரிய வருகிறது. dharmapuri மாவட்டத்தில் dharmapuri, பெண்ணாகரம், பாலக்கோடு, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய ஐந்து சட்டசபை தொகுதிகள் உள்ளன. dharmapuri மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி நான்கு தொகுதிகளையும் திமுக கூட்டணி ஒரு தொகுதியையும் கைப்பற்றும் என மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வருகிறது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் பதினைந்து முதல் இருபது சதவீத ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்து வருகிறது கொங்கு மண்டலத்தில் அனைத்து தொகுதிகளிலுமே. மொத்தத்தில் கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒன்பது மாவட்டங்களில் உள்ள அறுபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு தொகுதிகளையும் திமுக கூட்டணி பதினாலு தொகுதிகளையும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. திமுகவுக்கு மீண்டும் கடும் சவாலை கொங்கு மண்டலம் கொடுக்கிறது நான்கு முனை போட்டியாக இருக்கும் பொழுது. இதுவே திமுக அதிமுக கூட்டணியில் மாறுபாடுகள் ஏற்பட்டால் இங்கு நிலை மாறலாம். அதிலும் அதிமுக கொங்கு மண்டலத்தில் எப்பொழுதும் போல் தனது வாக்கு வங்கியை காப்பாற்றிக் கொண்டே வருகிறது என்பதுதான் மக்களின் கருத்து கணிப்பிலிருந்து தெரிய வருகிறது. பார்க்கலாம். edappadi பழனிசாமியின் பிரச்சாரம் முடிந்துள்ள நிலையில், விஜயின் முதல் கட்ட பிரச்சாரம் முடிந்துள்ள நிலையில், திமுக இன்னும் பிரச்சார களத்திற்கே வராத நிலையில் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. இறுதியில் திமுக பிரச்சாரத்தை எல்லாம் கடந்து என்ன முடிவுகள் வரப்போகிறது, கூட்டணி கணக்குகளில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகிறதா, அல்லது தேர்தல் காலத்தில் தேர்தல் அறிக்கை மற்றும் தேர்தல் பிரச்சார யுக்திகளின் வெற்றி, தலைவர்களின் செயல்பாடுகள் போன்று மக்களின் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு இதிலிருந்து ஏதேனும் மாற்றங்கள் நிகழப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.